வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேருக்கு வீசிங் ரொம்ப கஷ்டப்படுறோம். ஆனா வீசிங் ரெகுலரா ஒரு சளி பிடிச்சா அந்த டைம் வர்றது வந்து ஒரு இயல்பு. பட் இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, ஏன் வந்து ஸ்ட்ரெஸ் ஆனா வீசிங் வருமா? ஸ்ட்ரெஸ் ஆன உடனே நிறைய பேருக்கு வந்து வீசிங் அதிகமா வர்றதை நம்ம பாக்குறோம். அதோட காரணம் என்ன, அதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஓவராலாவே வீசிங்கிறது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு சிம்டம்ஸ் தான், ஒரு நோயோட வெளிப்பாடு தான் வந்து வீசிங். ஆல்ரெடி லங்ஸ் சம்பந்தப்பட்ட நிறைய இஷ்யூஸ் நமக்குள்ள இருக்கும். ஆஸ்துமாவா இருக்கலாம், நிமோனியா இருக்கலாம், இந்த மாதிரி இல்ல அதிகமான சளி பிடிச்சிருந்து அது சரியா வெளியேறாம இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் அதோட ஒரு வெளிப்பாடு தான் வந்து இந்த வீசிங். வீசிங்னா ஒரு சத்தம் வரும். அந்த சத்தம் வந்த உடனே அவங்க அப்படியே இழைச்சிட்டு மயக்கம் போட்டு கூட நிறைய பேரு கீழே விழுந்துடுறாங்க. ஸோ இதோட காரணம் என்ன? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுக்கு வீசிங் அப்படிங்கிறது என்னன்னா, சிம்டம்ஸ் வர்றதுன்னா தூண்டப்படுதுன்னு அர்த்தம். ஏதாவது ஒரு எக்ஸ்டர்னல் ஃபேக்டர், ஏதாவது வெளியில இருந்து ஒரு விஷயங்கள் உடம்புக்கு உள்ள விரும்பத்தகாத ஒரு விஷயம் உள்ள போகும்போதுதான் அது வீசிங்கா வெளிப்படுது. அந்த விதத்துல டஸ்ட் அலர்ஜி நம்ம சொல்றோம் ஒரு விஷயம். இன்னொன்னு ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது, யாராவது நம்மள வந்து திட்டுறாங்க, கோவப்படுத்துறாங்க, எந்த ஒரு இமோஷனா இருந்தாலும் இந்த இமோஷனுமே வந்து ஒரு எக்ஸ்டர்னல் ஃபேக்டர் தான். இதுவுமே நம்ம உடம்புக்கு வந்து ஒரு தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ் தான். அப்ப ஒரு எக்ஸ்டர்னலா ஒரு விஷயம் உள்ள வருது, நம்ம உடம்ப எக்ஸ்டர்னலா ஒண்ணு பாதிக்குது அப்படின்னா உடனே அவங்களுக்கு எது ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்னா கார்டிசால்ன்ற ஹார்மோன் ஆக்டிவேட் ஆகும். ஸோ அதே மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆனா கார்டிசால் வந்து உடம்புல அதிகமாகும் போது எதை குறைக்கும் பாத்தீங்கன்னா இம்யூன் சிஸ்டம், நம்மளோட WBC வந்து வேலை பார்க்கறத போய் அது வந்து சப்ரஸ் பண்ணிரும். ஸோ பொதுவாவே ஆஸ்துமா இருக்கிறவங்களுக்கு இம்யூனிட்டி வந்து கம்மியா இருக்கும். அதுலயும் இந்த ஸ்ட்ரெஸ் ஆன உடனே கார்டிசால் அதிகமா வந்து, அதே மாதிரி கார்டிசால் அதிகமாச்சுன்னா எனர்ஜி அதிகமா வேணுங்கிறதுக்காக நம்ம லிவர் வேற அதிகமா குளுக்கோஸையும் கொடுக்கும். ஸோ இந்த ரெண்டும் அதிகமாகி நம்மளோட இம்யூன் சிஸ்டத்தை குறைச்ச உடனே அவங்களுக்கு அந்த பிரீத் பண்றதுக்குரிய இம்யூனிட்டியே இல்லாததுனாலதான் அவங்களுக்கு அந்த மயக்கம் வருது. அதே மாதிரி மூச்சு திணறலும் வந்து அவங்களுக்கு வருது. இதை கியூர் பண்றதுக்கு இது வந்து ரெகுலரா எடுக்கிற ரெமெடி கிடையாது இல்லையா? ஸோ ஆன் ஸ்பாட் வீசிங் வருது, அந்த நேரத்துல அந்த வீசிங்கை அவங்களை எப்படி கண்ட்ரோல் பண்ண வச்சு அவங்கள வந்து ஒரு சுயநினைவுக்கு கொண்டு வந்து எழுந்திருக்க வைக்கிறது அப்படின்றதுக்குரிய கொஞ்சம் ரெமெடிஸ் நான் கொடுக்குறேன். ஒருத்தவங்க வந்து வீசிங்கால ஃபர்ஸ்ட் மயங்கி விழுந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய 2 உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி விடுங்க. நீங்க ஒரு ஆள் இந்த கையும் இன்னொரு ஆள் இந்த கையும் இதே மாதிரி தேய்ச்சி விட்டீங்கன்னா இங்க நிறைய அக்குபஞ்சர் நம்மளோட லங்ஸை தூண்டுற புள்ளிகள் இருக்கு. அதே மாதிரி நம்மளோட இருதய ரத்த ஓட்டத்தையும் சரி பண்றக்கூடிய புள்ளிகளும் இருக்கு. சோ நல்லா 2 கையும் உள்ளங்கை தேய்ச்சி விட்டீங்கனாலே முத எடுத்த உடனே அவங்களுக்கு வந்து ஒரு சுயநினை வந்து வர ஆரம்பிச்சிடும். அதுக்கடுத்து ஒரு அக்குபஞ்சர் புள்ளி. இப்ப நீங்க இப்படி தேய்ச்ச உடனேயே இந்த கட்டை விரல்ல இந்த பக்கமா, அதாவது உள் பக்கம் இந்த ஒரு புள்ளி இருக்கு. இந்த விரலை புடிச்சு அமுக்குனீங்கனாலே அவங்க மயக்கமா இருந்தா கூட இந்த மாதிரி தேய்ச்சி இந்த நெகைக்கண்ணுக்கு கீழே LU11 அப்படின்னு சொல்லுவோம். இதை நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டாலே அவங்களுக்கு அந்த நேசல் அந்த இந்த பிளாக்லாம் வந்து ரிமூவ் ஆகி அவங்களால மூச்சு விட முடியும். இதை ப்ரெஸ் பண்ணதுக்கு அப்புறம் அவங்களோட உச்சந்தல குழின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த காதுல இருந்து இப்படி எடுத்துக்கோங்க. அவங்களை இந்த இடத்துல நல்லா ப்ரெஷர் பண்ணுங்க, இல்ல லைட்டா அப்படி வந்து தட்டி விடலாம். சோ தட்டி விட்டா கூட அவங்களால வந்து விழித்திருக்க முடியும். அதே மாதிரி நம்மளுக்கு 2 செஸ்டுக்கும் நடுவுல ஒரு புள்ளி இருக்கு. அந்த இடத்துலயும் கையை இப்படி வச்சு நல்லா நீங்க இப்படி தட்டி விட்டீங்கனாலே ரொம்ப உங்களோட லங்ஸை ஆக்டிவேட் பண்ற ஒரு புள்ளி இருக்கு. அதே மாதிரி அங்கதான் தைமஸ்னு ஒரு கிளாண்ட் இருக்கு. கொஞ்ச நாட்கள்லயே நம்ம பெரிய பொண்ணாக ஆயிட்டாங்க, அந்த ஏஜ் வந்தாலே தைமஸ் கிளாண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்கா கொஞ்சம் சுருங்கிதான் இருக்கும். ஆனா அதுதான் இம்யூனுக்குரிய எதிர்ப்பு சக்தியை தூண்டுறதுக்குரிய கிளாண்ட். சோ அதை நீங்க நல்லா இப்படி ஆக்டிவேட் பண்ணும்போதும் அவங்களுக்கு வந்து பிரீத்திங் வந்து ஈஸியா இருக்கும். ஓகே, கொஞ்சம் முழிச்சிருவாங்க. இந்த 3 விஷயங்களும் பண்ணோடனே அவங்க வந்து கொஞ்சம் அந்த கண் விழிச்சு எந்திரிச்சு மூச்சு விட ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் உடனடியா அவங்களுக்கு என்ன கொடுக்கணும்னா, கொஞ்சம் தண்ணியில மிதமான வார்ம் வாட்டர்ல ஒரு 2 பிஞ்ச் வந்து உப்பு கல்லு, நல்ல சால்ட்டு, ஹிமாலயன் சால்ட் போட்டு நல்லா கலந்து அந்த உப்பு கலந்த தண்ணிய கொஞ்சம் கொஞ்சமா அவங்க வாயில வந்து சுவைச்சு குடிக்க வைங்க. வேற எதுவுமே அதுல கலக்க வேண்டாம். சோ அந்த உப்பு கலந்த நீர் குடிச்சாலே அவங்களோட அந்த அக்குபஞ்சர் படி அவங்க வந்து ஒரு பயம், யாரோ திட்டிருக்காங்க, ஏதோ வந்து அவங்களுக்கு ஒரு பய உணர்வு வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் தான் இந்த வீசிங் வரும். அப்ப கிட்னி தான் வந்து அக்குபஞ்சர்ல பய உணர்வுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு உறுப்பு. அதுக்குரிய சுவை வந்து நம்மளோட உப்பு. சோ அதை கொடுத்த உடனே அந்த கிட்னி, அட்ரினல், அந்த கார்டிசால் ரொம்ப அதிகமா சுரந்துட்டு இருந்த விஷயம் எல்லாமே வந்து கட்டுக்குள்ள வந்து உடனடியா அவங்களால அடுத்த வேலைக்கு வந்து அவங்களால அடுத்து ஒர்க் பண்ணவே அவங்க வந்து ஆரம்பிச்சிருவாங்க. இது கூட சேர்த்து எல்லாரும் எப்பயுமே ஒரு இன்ஹேலர், ஒரு பஃப் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி வீசிங் ஆனாலே அதை யூஸ் பண்றாங்க. ஆனா அது ரொம்ப பெரிய பின்விளைவுகள் ஏற்படுத்துங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஆனாலும் நம்மளுக்கு அது வேற வழி கிடையாது. அந்த எமர்ஜென்சிக்கு நம்ம யூஸ் பண்றோம் இல்லையா? இதுக்கு பதிலா நீங்க வந்து ஒரு அரோமா பிளெண்ட் யூஸ், நீங்க வந்து எப்பயுமே உங்களுக்கு வீசிங் வர்ற ஒரு பர்சனா இருந்தா நீங்களாவே ஒரு அரோமா பிளெண்ட் இப்பெல்லாம் வந்து ரோல் ஆன் பாட்டில்ஸ் மாதிரிலாம் கிடைக்குது. இல்லைன்னா ஒரு டிராப்பர் மாதிரி வாங்கியும் அதுலயும் வச்சுக்கலாம்.
ஒரு பிளெண்ட் வந்து நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுல 10 ml வந்து கோகனட் ஆயில் எடுத்துக்கோங்க. அதுல துளசி எசென்ஷியல் ஆயில் 2 சொட்டு, இஞ்சி எசென்ஷியல் ஜிஞ்சர் எசென்ஷியல் ஆயில் 2 சொட்டு, யூக்கலிப்டஸ் எசென்ஷியல் ஆயில் 2 சொட்டு, பிரான்கின்சன்ஸ் எசென்ஷியல் ஆயில் 2 சொட்டு. ஸோ மொத்தம் வந்து 8 சொட்டு இருக்கும். நீங்க ஒரு 10 ml தேங்காய் எண்ணெய் எடுத்திருப்பீங்க. அதுக்குள்ள இந்த 8 சொட்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போ உங்களுக்கு வீசிங் வந்தாலுமே நீங்க உங்க பேக்லேயே வச்சு ஸ்டார்ட் ஆகுற மாதிரி இருக்கும்போது நீங்களாவே அந்த ரோலான் எடுத்து நீங்க அங்க மூக்கு கீழே இல்ல இங்க காதுக்கு பின்னாடி இங்க இந்த இடத்துல எல்லாம் வந்து நீங்க கொஞ்சம் அப்ளை பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்டே வந்து நீங்க ப்ரிவென்ட் பண்ணவும் செய்யலாம். ஒருவேளை நீங்க அதை செய்யல வந்துருச்சு அப்படின்னாலும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டயுமே பொதுவா அது வீசிங் வர்றவங்க கொஞ்சம் இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்தீங்கன்னா அவங்க பேக்ல இருந்து எடுத்து அதை உங்களுக்கு வந்து அந்த டெம்பிள்லையும் இந்த மூக்கு கீழேயும் அப்ளை பண்ணாலே இது வந்து சிம்பத்தட்டிக் பேராசிம்பத்தட்டிக் நர்வ்ஸை ஆக்டிவேட் பண்ணி உங்களுக்கு நேசல் பேசேஜை வந்து கிளியர் பண்ணிவிடும். ஸோ அப்போ உங்களுக்கு பிரீத்திங் வந்து ஈஸியா இருக்கும். நீங்க அந்த டைம் வந்து இன்ஹேலர் யூஸ் பண்ணாமே உங்களால கண்டிப்பா இந்த ப்ராப்ளத்துல அந்த டைம் வந்து ரெக்கவர் ஆகி வர முடியும். இந்த அரோமா பிளெண்டை ஒருவேளை உங்களுக்கு வாங்கி இதை எப்படி ரெடி பண்ணணும்னு தெரியலன்னா ஸ்கிரீன்ல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க எங்களுக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க. நாங்க இதே மாதிரி ஒரு 10 ml blend வந்து நாங்க உங்களுக்கு அனுப்பிச்சு வைப்போம். சரி, ஓகே. இப்போ வீசிங் எனக்கு எப்பயுமே வருது, என்னோட இம்யூன் சிஸ்டத்தை நான் வந்து பலப்படுத்தணும், எனக்கு இது மாதிரி உடனே டென்ஷன் ஆனாலோ எதுனாலும் எனக்கு வீசிங் வரக்கூடாது, ரெகுலராவே நான் என்ன எடுத்துக்கலாம்? Because வீசிங்கிறது ஒரு சிம்டம்ஸ் தான் எனிவே. ஸோ அதுக்குரிய பேக் அண்ட் இஷ்யூஸ் நிறைய இருக்கு. ஆஸ்துமா அண்ட் இம்யூன் ரைஸ் பண்றது இந்த மாதிரி விஷயங்கள். ஜென்ரலாவே நீங்க இஞ்சி தட்டி போட்டு தேன் ஒரு டம்ளர்ல ஒரு ஸ்பூன் தேன் ஊத்திட்டு இஞ்சி வந்து முதலே நல்லா ஒரு தண்ணியில கொதிக்க வச்சு அந்த கொதிச்ச தண்ணியை இந்த ஹனில ஊத்தி மிக்ஸ் பண்ணி ரெகுலராவே நீங்க எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட டைஜஸ்டிவ் சிஸ்டம் சரியாகும். உங்க சளி மியூக்கஸ் ஃபார்ம் ஆனாலும் அது உடனே உடனே வெளியே தள்ள ஆரம்பிச்சிடும். அதே சமயத்துல ஆசிட் உங்க உடம்புல வந்துட்டு HCL சுரப்புகளும் கண்ட்ரோல் கரெக்டா வரும். ஏன்னா அப்பதான் இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்கும் இம்யூன் சிஸ்டத்தை வந்து தூண்ட முடியும். ஸோ அதனால ரெகுலராவே இந்த ஒரு ட்ரிங்க் வந்து நீங்க எடுத்துட்டே வாங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி எடுத்துட்டு சாப்பிடுங்க. ஏதாவது ஒரு வேளை எடுத்தா போதும். அதுவுமே மோஸ்ட்லி காலையிலயா இருந்தா ரொம்ப நல்லது. ஸோ இதை நீங்க ரெகுலரா எடுக்கும்போது இந்த மாதிரி ஒரு எக்ஸ்டர்னல் ஃபேக்டர் உடனடியா வந்தா உடனே நீங்க இந்த மாதிரி வீசிங்குள்ள போகாம உங்க எதிர்ப்பு சக்தி வந்து உங்களுக்கு கரெக்டா இருக்கும். அதை எதிர்த்து உங்களுக்கு போராடும். இப்படி மயக்கமாவோ ஒரு இதுக்கோ ஒரு ஸ்டேஜுக்கு வந்து நீங்க போக மாட்டீங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் ரொம்ப உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாரெல்லாம் இந்த வீசிங்னால கஷ்டப்படுறாங்களோ அவங்க எல்லாருக்குமே இதை ஃபார்வர்ட் பண்ணுங்க. ஒரு லைக் கொடுத்துருங்க உங்களுக்கு இந்த வீடியோ கண்டென்ட் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா. இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.